அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு நம்ம எல்லாருமே இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு சந்தோஷப்படுகின்றோம். எந்த வாழ்க்கைன்னா, ஒரு என்ஜினியரா, ஒரு டாக்டரா, ஒரு ஹெட் மாஸ்டரா, அல்லது ஒரு இடத்துல நல்ல ஒரு மேனேஜரா, இல்லை ஐடி ஃபீல்டில் பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்வதற்கு ஆசைப்படுகின்ற நாம, அந்த வாழ்க்கையெல்லாம் வாழ துடிக்கின்ற நாம ஒரு கிறிஸ்து அவனாக, கிறிஸ்து அவளாக உண்மையாக வாழ்வதற்கு தயாராக இருக்கின்றோமா? யோவான் உண்மையாக வாழ்ந்தார். உண்மை நிலையை தன்னிலை உணர்ந்தவராக, நான் அவ்வாறானவன் கிடையாது, நீங்கள் நினைக்கின்ற அந்த பெரிய பெரிய ஆள் நான் கிடையாது, நான் இவ்வாறான எளிமையான ஒருவன், இதற்காக நான் அனுப்பப்பட்டவன், நான் இந்த வழியை ஏற்பாடு செய்கிறவன் அப்படின்னு சொல்லி உண்மையாக கடவுளுடைய அழைப்பை பெற்றுக்கொண்ட அந்த அழைப்புக்கேற்ற ஒரு வாழ்வை அவர் வாழ்ந்தார். நீங்களும் நானும் திருமுழுக்கின் வழியாக இந்த அழைப்பை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்து அவனாக, கிறிஸ்து அவளாக வாழ்கின்ற அழைப்பை.